கடந்த ஜனவரி முதல் திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி தமிழ்நாடு தழுவிய அளவிலே ஒரு கலவரச் சூழலை உருவாக்க hindu munnani, இந்து மக்கள் கட்சி, RSS Sangh Parivar அமைப்புகள் திட்டமிட்ட முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நீதிபதிகளிடமிருந்து தீர்ப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஒரு கலவரச் சூழலை உருவாக்க முயற்சி செய்து தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் அதை கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது 21ஆம் தேதி கொடியேற்றம் நடந்து ஜனவரி 6ஆம் தேதி திருப்பரங்குன்றம் மலை மேல் உள்ள தர்காவிற்கான சந்தனக்கூடு விழா நடைபெற இருக்கிறது. இதில் அவர்களை ஏன் அனுமதிக்கிறீர்கள் என தினசரி ஆட்களை அனுப்பி காவல்துறையிடம் வம்பு செய்வது என்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் மலைக்கு செல்லும் பாதையை திறந்துவிட்டு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்பவர்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லலாம், தர்காவுக்கு செல்பவர்கள் தர்காவுக்கு செல்லலாம் என ஆதார் அட்டை, அடையாள அட்டையோடு வருபவர்களுக்கு தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி மலைக்கு மேலே ஏறிய இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாடு முழுவதும் கலவர ரீதியாக இஸ்லாமிய வெறுப்பை பரப்பிக் கொண்டிருக்கிற arjunsampath மலைக்கு மேலே சென்றவன் நெல்லித்தோப்பு அருகிலே நின்று இங்கெல்லாம் வரிசையாக பிணங்களை புதைத்து மலையையே ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறார்கள், மலையை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள் என இதுவரை வந்த நீதிமன்ற தீர்ப்பிலே எங்குமே சொல்லப்படாத செய்திகள் அவைகளை வீடியோவாக பதிவிட்டு அவனோடு சென்ற குழுவினர் மலைக்கு மேலே நின்று முழக்கமிட்டு மலையை காப்போம் என அவர்கள் ஒரு வீடியோவை பதிவு செய்து தமிழ்நாடு முழுவதும் இணையத்திலே பரவவிட்டிருக்கிறார்கள். இதை பார்த்த இஸ்லாமிய சொந்தங்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, விழாவுக்கு 6ஆம் தேதி ஏதாவது கலவரம் நடத்துவதற்கான சூழல் இருக்குமா என்கிற அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் தீப பிரச்சனையிலே கட்டுப்பாட்டை நிறுவிய மதுரை மாநகர காவல்துறை, திருப்பரங்குன்றம் காவல் நிலையம் arjunsampath போன்ற ஒரு கலவர பேர்வழியை மேலே அனுப்பும் பொழுது உடன் காவல்துறையை அனுப்பியிருக்க வேண்டும். அங்கே அவர்கள் வீடியோ பதிவு செய்கிறார்கள் என்றால் என்ன செய்கிறார்கள் என தெரிய வேண்டும். ஆக இந்த வீடியோ பரவலாக போவது என்கிற வீடியோ மீண்டும் தவறான செய்திகளை, இஸ்லாமிய வெறுப்பை பரப்புவது, இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பரப்புவது என்கிற நிலையை arjunsampath செய்திருக்கிறான். arjunsampath கைது செய்யப்பட வேண்டும். வழக்கு பதிவு செய்து arjunsampath கைது செய்யப்பட வேண்டும்.
எந்த வார்த்தைக்காக கைது செய்யணும்னு சொல்ல
வரிசையாக பிணங்களா புதைச்சிக்கிட்டு ஆக்கிரமிக்கிறாங்க. அப்படிலாம் வரிசையா பிணங்களை எல்லாம் அங்கே கொண்டு யாரும் புதைக்கிறதெல்லாம் இல்லை. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்னு வச்சுக்கோங்க, உணர்ச்சி பூர்வமான விஷயம். இங்கேருந்து ஏதோ பிணங்களை வரிசையாக மேலே கொண்டு போய் புதைச்சு புதிய புதிய இடங்களை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவது என்பது இருக்கு இல்லையா, அது கலவரத்தை உருவாக்குவது, எங்களுடைய மலையின் புனிதத்தை கெடுக்கிறான்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை செய்தியை உருவாக்குவது. இந்த சூழல் என்பது நீங்கள் அந்த வீடியோவே நாங்கள் வந்து காவல்துறை ஐஎஸ்க்கே அனுப்பியிருக்கோம். ஏன்னா இதுவரை நடவடிக்கை இல்லை. அதனால் மாநகர் காவல்துறை ஐஎஸ்க்கு அந்த வீடியோவை அனுப்பியிருக்கோம். நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கோம். கலெக்டர்கிட்ட இப்போ கொடுக்குறோம். ஏன்னா இவர் தான் அத்தாரிட்டி. காவல்துறைக்கு உத்தரவிடணும். arjunsampath போன்ற கலவர பேர்வழிகள் தலைவர்களாக மேலே வந்து கண்ணா பின்னான்னு பேசக்கூடிய, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சந்தனக்கூடு விழாவுக்கு எதிராக பேசக்கூடிய arjunsampath மீது குற்ற வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட வேண்டும் என்பது மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பினுடைய வேண்டுகோள். இந்த கலவர சூழலில் மதுரை மாவட்ட நிர்வாகம் மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த சூழலில் எப்படி அர்ஜுன் சம்பத்தை மேலே விட்டாங்களோ அதுபோல மதுரைக்குள்ளேயே ஊமச்சிகுளம் காவல் நிலைய சரகத்துக்குட்பட்ட திருப்பாலையில நல்லமணி என்கிற ஒருவருடைய பள்ளி இருக்கு, நல்லமணி பள்ளி. அந்த பள்ளி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி. அந்த பள்ளியிலே RSS சாகா என்கிற பெயரில் துப்பாக்கி வெடிச்சத்தம் கேட்டு சுற்றி இருக்கிறவர்களாம் என்ன நடக்குது அந்த பள்ளியில என்ன போகிறார்கள். அங்க போனால் RSS சாகா நடக்குது. RSS சாகான்னாலே அது வெறும் தியானம் அல்ல, ஆயுத பயிற்சியோடு சேர்ந்தது. அப்படி ஒரு ஆயுத பயிற்சிக்கு இந்த கலவர சூழலில் மதுரை மாவட்டத்துக்குள்ளேயே ஊமச்சிகுளம் காவல் நிலையம் எப்படி துணை நின்றது? அந்த பள்ளிக்கு வெளியே காவல்துறை பாதுகாப்பாக நிற்கிறது. இதை கேள்விப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மாவட்ட செயலாளர் தோழர் அரசு முத்து பாண்டியன் தோழர்களோடு போய் அங்கே என்ன நடக்குது, உள்ளே இருக்க வீடியோலாம் எடுத்து வெளியே வந்துருச்சு. அங்கே காவி கொடியோடு பயிற்சி நடக்குது, துப்பாக்கி சத்தம் கேட்குது. இதையெல்லாம் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக வெளிவந்திருக்கு. இந்த சூழலிலும் மாவட்ட நிர்வாகம் காவல்துறைக்கு, மாநகர காவல்துறைக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு ஊமச்சிகுளம் காவல் நிலையம் ஒத்துழைப்பு தர தயாராக இல்லையா? ஊமச்சிகுளம் காவல் நிலையம் யார் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது? இந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா? மாவட்ட காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா? இந்த ஓராண்டு காலமாக ஒரு கலவர சூழல் திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறது RSS. அப்படி RSS பயிற்சிக்கு அந்த பள்ளியில் இடம் கொடுத்த பள்ளி நிர்வாகி சட்டப்படி அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட வேண்டும். அந்த பள்ளிக்கான அனுமதியை மாவட்ட கல்வித்துறை ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் அவன் RSS ஆக தெரிகிறது. அங்கு காவலுக்கு நின்ற காவலர்கள், ஊமச்சிகுளம் காவல்துறை அதிகாரி துணை நின்றிருக்கிறார். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை என்பது இந்த அரசு முன்னெடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த கலவர சூழலை உருவாக்குகிற நோக்கங்களை புரிந்த பின்னும் RSS பயிற்சிக்கு அனுமதி கொடுப்பது, காவல்துறையை பாதுகாப்பாக நிற்பது. arjunsampath நாளைக்கு 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காடேஸ்வரா வருவான், ஒரு கூட்டத்தோட சந்தனக்கூடு நடத்தக்கூடாதுன்னுவான், கலவரம் பண்ணுவான். இதுவே தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கிறது. இந்த காவி ரவுடி கூட்டத்தை குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். அர்ஜுன் சம்பத்தை, காடேஸ்வராவை, அங்கு வந்து கலவரத்தை உருவாக்குகிற எச் ராஜாவை, நயினார் நாகேந்திரனை, annamalaiயை குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீண்டும் மீண்டும் கலவரத்தை உருவாக்குவார்களே. ஆனால் நீ திமுக எதிராக அரசியல் பண்றதுனா பண்ணிக்க, ஆனால் திமுகவை இந்து விரோதி என முத்திரை குத்துவதற்காக இவர்கள் செய்கிற அரசியல் என்பது இந்த மண்ணில இஸ்லாமிய சமூகத்தை, மைனாரிட்டியாக இருக்கிற கிறிஸ்தவ சமூகத்தை அச்சத்திற்கு உள்ளாக்குகிறது, பாதுகாப்பு மனோபாவத்திற்கு உள்ளாக்குகிறது. எங்களை போன்ற மதச்சார்பற்ற சக்திகள், மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பில் பங்கெடுக்கிற 50க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கான புகார் மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கிறோம். காவல்துறை, மாவட்ட காவல்துறை, மாநகர காவல்துறை, மதுரை மாவட்ட சட்டம் ஒழுங்கு விஷயத்திலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் முன்வைக்கிறோம். ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுத்தா வேகமாக கைது பண்ணி கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறீங்க. ஒரு கல்யாண போஸ்டர் ஓட்டினா வேகமாக கைது பண்ணுறீங்க. ஆனால் arjunsampath இப்படி பேசின வீடியோ இணையம் முழுவதும் பரவி இருக்கு. ஏன் அர்ஜுன் சம்பத்தை கைது செய்யவில்லை என்பது எங்களுடைய அடிப்படையான கேள்வி. கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.